அனைவருக்கும் வணக்கம். Welcome to Dharma Academy. ரொம்ப நாளைக்கு அப்புறம் நம்ம மீண்டும் வந்திருக்கோம். ஏன்னா அப்படின்னா லாஸ்ட் ஒரு ஒன் மந்த்தாகவே நமக்கு வந்து ஹெல்த் இஷ்யூ இருந்துச்சு. அதனால் வீடியோ பதிவு கொடுக்க முடியலை. இப்போ எகெயின் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். நம்ம சேனலில் ஜிஎஸ்க்கு ஃப்ரீ மெட்டீரியல்ஸ் ஃபுல்லாக கொடுத்துட்டோம். ஓகேங்களா? பொது தமிழுக்கு ஒவ்வொரு டாப்பிக்காக கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஒரு ரெண்டு டாபிக் கொடுத்தோம். அதுக்குள்ளே ஹெல்த் இஷ்யூ வந்ததால் அதை கண்டினியூ பண்ண முடியலை. ஸோ இன்னையிலேருந்து ஃப்ரீ மெட்டீரியல் கொடுக்குறத ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ இந்த வீடியோவில் என்ன மெட்டீரியல் கொடுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொல்லும் பொருளும். ஓகேங்களா? ஆறாவதுலேருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரை இருக்கிற சொல்லும் பொருளை ஒரே பிடிஎஃபாக நீங்கள் வந்து கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கலாம். எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படிங்கிறத வீடியோவோட லாஸ்ட்டில் சொல்லியிருக்கேன். அதனால் ஃபுல்லாக பார்த்துட்டு என்னென்ன சொல்கிறோமோ அதை ஃபாலோ பண்ணிவிட்டு நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். கரெக்டாக கேட்டுக்கோங்க. ஓகேவா? ஸோ மற்ற ஜிஎஸ்க்கு உண்டான சப்ஜெக்ட் எல்லாமே ஆல்ரெடி அங்கே டவுன் அப்லோட் பண்ணியிருக்கேன். அதை நீங்கள் டேரெக்டாக போய் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ அந்த ப்ரொசீஜரையும் வீடியோட லாஸ்ட்டில் இருக்குது, பார்த்துக்கோங்க. ஓகே, ஃபஸ்ட்டு நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. ஓகேங்களா? எல்லாருமே வீடியோ பார்க்குற எல்லாருமே இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அதை ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா? சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தால் லைக் அண்ட் கமெண்ட் பண்ணிவிட்டு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இதை என்ன பண்ணுறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் சொல்கிறேன், அதை நோட் பண்ணிக்கோங்க. இந்த மெட்டீரியல் தேவை அப்படிங்கிறவங்க nine six nine eight six four five one two six இது என்னுடைய WhatsApp number. Nine six nine eight six four five one two six அப்படிங்கிறது. இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் அந்த ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தீங்கல்ல, சப்ஸ்கிரைப் பண்ணதும் லைக் பண்ணதும் அதை வந்து ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணிவிட்டு எனக்கு இது மாதிரி பிடிஎஃப் வேணும் அப்படின்னு கேளுங்க. உங்களுக்கு லிங்க் வந்து கொடுப்போம். அந்த லிங்க்கை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா இதுக்கு முன்னாடி கொடுத்த எல்லா பிடிஎஃப்பும் இருக்கும், நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ப்ளஸ் இன்றைக்கி கொடுக்குற இந்த பிடிஎஃப்பும் இருக்கும், நீங்கள் டவுன்லோட் பண்ணி பயன்பெறலாம். ஹிஸ்ட்ரி கொடுத்துருக்கோம், ஐஎன்எம் கொடுத்துருக்கோம், எக்கனாமி கொடுத்துருக்கோம், பாலிட்டி கொடுத்துருக்கோம், கரண்ட் அஃபேர்ஸ் கொடுத்துட்டோம், சயின்ஸு கொடுத்துட்டோம், தமிழுக்கு ரெண்டு மூணு மெட்டீரியல் கொடுத்துருக்கோம். இதுக்கப்புறமும் கொடுக்க போகிறோம். பயன்படுத்திக்கோங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டா அடுத்தடுத்த வீடியோ பதிவை தொடர்ந்து பார்க்கலாம். பாய், நாளைக்கு பார்க்கலாம்.